France நாட்டில் நாடு கடத்தப்படலாம் என்ற அச்சம் காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக மனைவி பிள்ளைகளை கொடூரமாக தாக்கிய இலங்கை தமிழருக்கு 12 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 5ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஜோசப் கே என்கின்ற அந்த நபர் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு எதிராக வன்முறையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு முன்னிலைப்படுத்தப்பட்டார். கடந்த 2ஆம் தேதி அதிக மதுபோதையில் இருந்த அவர் தனது மனைவியின் மூக்கை உடைத்துள்ளார். பாதிக்கப்பட்ட மனைவிக்கு தீவிர சிகிச்சையும் வழங்கப்பட்டது. குறித்த நபர் France வந்த காலப்பகுதியிலிருந்து மனைவியை துன்புறுத்தி வந்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணையில் ஜோசப் கேவின் மகள் தாயாருக்கு மொழிபெயர்ப்பாளராக செயற்பட்டு நீதிமன்றத்தில் சாட்சியமளித்துள்ளார். இதேவேளை ஜோசப் கேவின் வதிவிட அனுமதி காலாவதியான நிலையில் அவர் எந்த நேரத்திலும் நாடு கடத்தப்படலாம் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக குடும்பத்தினருடன் அவர் இணைந்து இருப்பது அவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து தரப்பினரதும் வாதங்களை பரிசீலித்த நீதிமன்றம் ஜோசப் கேவுக்கு 12 மாத சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.